வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகரில் தெற்கு பார்த்த பிளாட்டு அஞ்சு சென்ட் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில், இந்த சுபா நகர் பிள்ளையார் கோயில், அதை தாண்டி அறுபது அடி ரோட்டில் போனால் சுபா நகர் பார்க் வரும். பார்க்கு ஆப்போசிட் சைடில் தெற்கு பார்த்த பிளாட்டு, ஜீவன் காலேஜு காம்பவுண்டுக்கு ஒட்டி அந்த சைடில் வரும். ஜீவன் காலேஜிலேருந்து நீங்கள் வந்தால் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு இருக்குது. டோட்டலாக அஞ்சு சென்ட்டு, நாற்பதுக்கு ஐம்பத்தி நாலரை சைஸு. ரோடு ஃப்ரண்டேஜு நாற்பது அடி, லென்த்து வந்து உங்களுக்கு ஐம்பத்தி நாலரை அடி. டோட்டலாக அஞ்சு சென்ட்டு தெற்கு பார்த்த plot, D T C P approval plot. Party ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு நாலரை லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு நாலரை லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. டோட்டலாக அஞ்சு சென்ட்டு தெற்கு பார்த்த site, Subha Nagar mall, D T C P approval plot. Thank you friends.